நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். பரிகாரம் ஸ்தலம் அதை பார்த்துட்டு இருக்கோம். ஏன் பரிகாரம் பண்ணணும், எப்படி பரிகாரம் பண்ணணும்? ஏன்னா நாம வந்து பெருசா யாகம் பண்ண போறதில்லை, ஹோமம் பண்ண போறதில்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நாம் எடுக்கக்கூடிய small things make big difference அப்படின்னு சொல்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் எடுக்கக்கூடியது நம்மளுக்கு எப்படி இப்போ நம்ம வந்து தலையை அலங்கோலமா போட்டுட்டு இருக்கோம், அதுவே சிறிய சீப்பு வச்சு அழகாக வாரிக்கொண்டு செல்லுதல், நெற்றியில ஏதாவது ஒண்ணு பொட்டோ அல்லது விபூதியோ வைத்து கொண்டு செல்லுதல், இதெல்லாம் கொஞ்சம் நம்மளை எலிவேட்டடா காட்டுறதுக்கு நல்ல அழகான உடை அணிதல், அதையே டக்கின் பண்ணிட்டு போறது, பேண்ட்டுக்குள்ள ஷர்ட்டை விட்டுன்னு போறது, ஒரு ஷூ போட்டுன்னு போறது, இந்த மாதிரி நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்கு என்ன வசதிகள் இருக்கு. இவ்வளவு நாள் சைக்கிள்ல போயிட்டு இருந்தோம், இப்போ வந்து டூ வீலர் வாங்கி வச்சுக்கிறோம், கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிறது. இவ்வளவுதான் சார் பரிகாரம். இப்போ மூன்று விஷயங்கள் பார்க்க போறோம். அடுத்தது பரிகார ஸ்தலம். இந்த ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த ஸ்தலத்தினுடைய விசேஷம். இப்போ ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் போறோம் அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸ் போறோம்னா நம்ம யாரை பார்க்க போறோம், அவர் யாரு, எந்த கிளார்க்கு, என்ன மேனேஜரா, யாரு, அவரை பத்தி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறது. எதுக்காக பார்க்க போறோம், நம்ம என்ன செய்யணும். இப்போ நம்ம பார்க்க போறது ராகு கேது பரிகாரம். பல பரிகாரங்கள் ஒவ்வொரு பரிகார வரிசையில நவகிரக பரிகாரங்கள் வரிசையில பார்த்துட்டு இருக்கோம். அதுல ராகு கேது பரிகாரங்கள், ராகு கேத்துவால் நமக்கு ஏற்படக்கூடியவை நல்லதோ கெட்டதோ. இன்னும் கொஞ்சம் இப்போ ராகு தோஷம் இருக்குன்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், இல்ல எனக்கு வந்து இப்போ ராகு திசை நடக்கிறது, கேது திசை நடக்கிறது, இன்னும் நான் ஏதாவது பண்ணா பெட்டரா இருக்குமா, அதை பார்க்கறதுக்கு. நடுநாடுன்னு சொல்லக்கூடியது, அதாவது விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடியது, அருகாமையில் இருக்கக்கூடியது, மூன்று ரொம்ப ஃபேமஸாக விளங்கக்கூடியது நரசிம்மர் கோவில், பரிக்கல், அதே மாதிரி Poovarasankuppam, அபிஷேகப்பாக்கம்னு. அதுல நடுவாக விளங்கக்கூடியது பூவரசங்குப்பம். இந்த பூவரசங்குப்பத்துல விஷ்ணு கோயிலும் சிவன் கோயிலும் இரண்டுமே பிரசித்தி பெற்ற கோவில்கள். ஏன்னா முதல்ல விஷ்ணு கோயில் பார்ப்போம். இங்க நரசிம்மர், அந்த நரசிம்மர் அப்படின்னாலே நரசிம்மர் அமர்ந்திருப்பதே நாகத்தினுடைய கீழ் தான். அதாவது நாகத்தை தலையில் வைத்துக்கொண்டு அந்த நாகத்தை அதனுடைய மேலதான் நரசிம்மர் அமர்ந்திருக்கிறார், லட்சுமி நரசிம்மராக. அதனால இந்த நரசிம்மரை வணங்கி வருதல் விசேஷம். அடுத்தது சிவன் இங்க இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல விசேஷமாக சிவலோக நாயகி சமேதராக நாகேஸ்வரர் வழங்குகிறார். நாகநாத சுவாமின்னு பேரு, சிவலோக நாயகின்னு பேரு இந்த இடத்திற்கு. நடுநாட்டு நாகேஸ்வரம் அப்படின்னு மிகவும் பிரசித்தியாக அழைக்கப்பட கோயில் கூடியது. பல்லவர்கள் அதிகமா கடைசியில பல்லவர்கள் இங்கதான் மாமல்லபுரத்துல தான் அதிகம் இருந்தாலுமே இவர்கள் வந்து இங்க சிம்மவர்மன் அப்படிங்கிறது இந்த வைணவ சைவ இரண்டு திருக்கோயிலுமே புனருத்தாரணம் பண்ணிருக்கான், நிர்மாணிச்சிருக்கான். ஏன்னா அவனுக்கு ஏற்பட்ட நாகதோஷ நிவர்த்திக்காக அப்படின்னு. அது மட்டுமல்ல, தசரத மகாராஜாவே நாகதோஷ நிவர்த்திக்காக இங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு போயிருக்கார் அப்படின்னு இந்த ஸ்தல புராணம் சொல்றது. இங்க வந்து இருக்கக்கூடியது பூவரசங்குப்பத்துல இருக்கக்கூடியது சுயம்பு லிங்கமாக காட்சி தரக்கூடியது. இங்க தட்சிணா பினாக்கினி அப்படிங்கிற ஒரு அழகான ஆறு, தென்பெண்ணை ஆறு சார். அந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய நடு நடுவுல ஒரு மகரிஷி இருந்தார், சிவஹரி அப்படின்னு ஒரு மகரிஷி. ரொம்ப தவம் பண்ணிட்டு இருந்தார். அந்த மகரிஷியை சந்தித்து குறை, அங்க இருக்கக்கூடிய மன்னன் வந்து எனக்கு ஏதாவது குறை இருக்கு, குழந்தை பெற குழந்தை பாக்கியம் வேணும், அதற்கு ஏதோ நாகதோஷம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு அந்த மகரிஷியை சந்திச்சு கேட்கிறார். அந்த மகரிஷி என்ன சொல்றார், இந்த தென்பெண்ணை ஆற்றின் கரையில அந்த பக்கத்துல ஒரு பாம்பு புத்து இருக்கு. அந்த பாம்பு புத்துல சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாக ஒரு சுயம்பு லிங்கம் இருக்கு. இந்த நாகத்தை பூஜித்து வந்தீங்கன்னா அந்த நாகம் வெளியில போகச்சு, குட்டிகளோட வெளியில போகச்சு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுயம்பு லிங்கத்தை எடுத்து வழிபட்டு வந்தால் உங்களுடைய குறை தீரும் அப்படின்னு இவர் அந்த சிவஹரி அந்த மன்னன்கிட்ட சொல்ற. அந்த மன்னன் அதை பூஜித்து வந்ததுனால அவனுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்துமே நமக்கும் ஏற்படக்கூடும். அந்த ராஜா இந்த லிங்கத்தை பூஜித்து வர அது நாகலிங்கமாக நாகேஸ்வரராக காட்சி அளிக்கக்கூடியது. இங்க வைணவ திருக்கோயில் பக்கத்துல பக்கத்துல அமைஞ்சிருக்க கோயில்கள் ஒரே சமயத்துல இந்த சிவகரி ரெண்டு கோயிலுக்கும் போவார். மன்னனையும் இரண்டு கோயிலுமே மன்னனால் ஸ்தாபிக்கப்பட்ட கோவில்கள் தான். இரண்டுமே நாகரை, நாகேஸ்வரனை, நாகநாதனை மெயினாக கொண்ட கோயில்கள். இங்க வந்து கருநாகம் காட்சி அளித்தது சில சமயங்கள்ல அப்படின்னு சொல்லிக்கிறது உண்டு. அந்த காலங்கள்ல, இந்த காலங்கள்ல இருக்கான்னு தெரியல. அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறுமே இந்த நாகம் செய்வதில்லை, பாம்புகள் செய்வதில்லை அப்படிங்கிறது இன்னொன்னு. நம்ம வேற ஒரு இங்க இருக்கக்கூடிய முருகன் சன்னதி ரொம்ப விசேஷமான முருகன் சன்னதி சார். இங்கேயும் நாகதோஷம் சாந்தி, சர்ப்பதோஷ சாந்தி இங்க நடைபெறுகிறது. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு ஸ்தலத்துல விஷ்ணு பிறந்த நாள், அதாவது சித்திரை சுவாதி அன்னைக்கு ஹோமம் நடைபெறுகிறது. எங்க இந்த லட்சுமி நரசிம்மர் கோவில்ல பூவரசங்குப்பத்துல. இரண்டிலுமே நாம் கலந்து கொண்டு அந்த விசேஷத்தை அனுபவித்தல் அப்படிங்கிறது ரொம்ப நன்மை தரக்கூடியதாக ஒன்று. சரி, இந்த நாகநாத கோயிலுக்கு போனோம்னா தென்பெண்ணை நதியில தண்ணி ஓடிட்டு இருந்ததுன்னா இருக்கா இல்லையான்னு தெரியல, இருக்கிற போது குளித்து விட்டு, ஏன்னா எந்த கோயிலுக்கு போனாலுமே அங்க இருக்கக்கூடிய சன்னிதியில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் குளித்து விட்டு வழிபடுதல் அப்படிங்கிறது ரொம்ப நேர்மையானது, நமக்கு நன்மை பற பயக்கூடியது, நம்ம எந்த விதமான சுத்தியாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவோம் நாம், அவ்வளவுதான். இரண்டாவது, கோயிலுக்கு போச்சு, இந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நம்ம நேரா வீட்டுக்கு வந்துடுறது பெட்டர். முதல்ல பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அடுத்தது நாகநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துடுறது. ஏன்னா ஒரு பரிகாரம் நாம பண்ணணும், அதுக்காக கோயிலுக்கு போனோம்னா நம்முடைய ஜன்ம நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு பரிகாரம் செய்வதில் விசேஷம் உண்டு. முடிஞ்சா இந்த கோயிலுக்கு போகச்சே ஒரு அபிஷேகத்திற்காக பால் வாங்கி கொண்டு செல்வதில் அப்படிங்கிறது விசேஷமாக இருக்கக்கூடியது. நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு அந்த ராகு காலம் யமகண்டம் வந்ததுன்னா அந்த சந்தர்ப்பத்திலே அபிஷேகம் செய்ய சொல்வது, அந்த சந்தர்ப்பத்திலே அர்ச்சனை செய்ய சொல்வது மிக மிக விசேஷமாக தரக்கூடியது. அப்படி இல்லை நம்ம நட்சத்திரம், அதாவது ராகு கேது இருக்கக்கூடியது எந்த வீட்டிலன்னு பாருங்க. ராகு கேது சாயா கிரகங்கள் தான். அவை இருப்பது ஒன்று புதனுடைய வீட்டுல அல்லது குருவனுடைய வீட்டுல அல்லது சனியனுடைய வீட்டுல. அந்த கிழமைகளில் சென்று வணங்கி வருதல் ஏற்றத்தை தரக்கூடியது. இப்போ ஒன்று நம்ம எந்த திசை நடக்கிறது, ராகு திசையா கேது திசையா, அல்லது எந்த திசை புதன் திசையா குரு திசையா, அந்த திசையை நடக்கும் போது அந்த திசையில் அந்த நாட்களில் சென்று வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. இவை அனைத்தும் நாம செய்து வந்தோம்னா இதெல்லாம் பரிகாரமாக நம்முடைய அர்ச்சனை செய்து வெளியில வரைச்சு ஏதாவது தான தர்மம் நம்மால் இயன்ற அளவிற்கு சிறு தான தர்மம் செய்துவிட்டு கோயிலை வணங்கி வரும்போது ஒரு நான்கு சுற்றுக்கள் மினிமம் இருந்து நான்கு சுற்றுக்கள் சன்னதியை சுற்றி வந்து அங்க இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வணங்கி நம்முடைய பிரார்த்தனையை செலுத்திவிட்டு அர்ச்சனை செய்துவிட்டு ஒரு இரண்டு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் அந்த சன்னதியில அந்த கோவில்ல அமர்ந்து விட்டு வாருங்கள். அந்த வைப்ரேஷன் ரொம்ப மிக மிக நல்லதாக அமையக்கூடியது. இவை அனைத்தும் செய்து வந்தோமேனால் நமக்கு எந்த விதமான தோஷமும் ராகு கேதுவால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.